இங்க வந்ததுக்கு. And first of all I have to thank Mister Madhesh sir. அவரோட பிஸி ஷெட்யூல்ல எங்கேருந்து அர்ஜென்ட்டாக போகணும், எனக்காக ஓடி வந்தாரு. அண்ட் சுஹாசினி மேம் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் தான், ஒரு இன்விடேஷன் கொடுக்கல, ஒண்ணுமே கொடுக்கல. Such a big hearted lady, a wonderful lady who deserves every kind of applause in this world. Such a talented person, multi-talented person and a great heart. Thank you, ma'am. Thank you so much. கோமல் சர்மா, எந்த விதத்துலையும் வந்து அவங்களுமே is a very big hearted lady and wonderful lady. What a beautiful. இந்த நாங்கள் ஆக்சுவலி துபாயில் ஒரு இதில் மீட் பண்ண கோமல் சர்மாவை. சொன்ன என்னோட ஆல்பம்ல நடிக்கிறியானா, அந்த மினிட்டே என்னோட ஆல்பம் பெருசாயிடுச்சு. So she immediately came, she acted freely and she went. And எவ்வளோ கோஆப்ரேட் பண்ண முடியுமோ she did. Sanooj is also Komal's friend. அவரும் சொன்ன உடனே he came and did a lot of things. And thanks sir. Muthamizh, great, great talent. And there my friend Shalini is there. Please come to the stage. Quite உட்காந்தா என்ன அர்த்தம்? <laughs> Singer Shalini.
வெரி பிக் கவிஞர் அருண் பாரதி ரொம்ப சைலண்டா ஹம்பிளா உட்கார்ந்துருக்காரு. மிகப்பெரிய கவிஞர். Thank you so much for coming. And yeah, let's start the function. ஏன்னா மாதேஷ் சார் அர்ஜென்ட்டாக வேற ஒரு ஃபங்க்ஷன் போகணும், எனக்காக இங்கே வந்திருக்காரு. ஸோ இந்த ஆடியோ ரிலீஸை முடிச்சுட்டு we start talking. Thank you. Avenue இருக்கு. ஸோ இந்த ஆல்பம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் இந்த ஆல்பம் பாடி ஹிட் ஆகி அதுல நம்பர் ஒன்னா இருக்கிறவங்க உலகத்திலேயே ரொம்ப மோஸ்ட் ஃபேமஸ் பீப்புள் யார் தெரியுமா? சிங்கர்ஸ் தாங்க. ஆனா இங்க வந்து நம்ம டிபெண்டா இருக்கும், திரைத்துறையை டிபெண்டா இருக்கும், நம்ம ஒரு ஆக்டர் டிபெண்டா இருக்கும், ஒரு டைரக்டர் டிபெண்டா இருக்கும், ஒரு ப்ரொடியூசரை டிபெண்டா இருக்கும். ஸோ பாடல்கள் குறையும் போது என்ன பண்ணுது, ஜனங்க பாட்டு கேட்க தான் போறாங்க. அது எந்த மீடியமா இருந்தா என்ன, அது திரைப்படமா இருந்தா என்ன, அது வெளியில ஆல்பமா இருந்தா என்ன. ஸோ ஆல்பம்ஸை நீங்க தான் ஜனங்க கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்க ஆல்பம் போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு டீனேஜ் மாதிரி பாடியிருக்கேன். அதுல எதுக்கு பாடியிருக்கேன்? ஜனங்களுக்கு பிடிக்கும்னு தான் பாடியிருக்கேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு பாடணும்னா நான் பிலாசபி பாடுவேன், சைக்காலஜி பாடுவேன், இல்ல வேற ஏதோ பாடுவேன், இல்ல ஒரு கர்நாடிக் மியூசிக் எடுத்து அதுல பயங்கரமா தான் பாடுவேன். ஆனா அது ஜனங்களுக்கு போய் சேரணும்ல, அந்த சேர வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். அதை நீங்க பண்ணுங்க. அண்ட் thanks, உங்க லவ்க்கு ரொம்ப thanks நீங்க எல்லாம் வந்ததுக்கு. அண்ட் பாப் ஷாலினி வந்து அவங்க படத்துல பாடுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பாப் சாங்ஸ் பாடி பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க. சின்ன வயசுல இருந்து பாடின ஒரு ஜீனியஸ் அவங்க. So I am very proud to welcome Pop Shalini.
Thank you so much, so sweet of you. Rehana வந்து ரொம்ப வருஷமாக தெரியும் எனக்கு. அண்ட் நாங்கள் எப்போவுமே நாங்கள் மியூசிக் பற்றி பேசிட்டு இருப்போம், சடனாக கம்போஸ் பண்ணுவோம், லிரிக்ஸ் எழுதுவோம். அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஆர்வம் அண்ட் ஒரு மோட்டிவேஷன், ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு சின்ன புள்ளத்தனம், அது வந்து ஸோ பியூட்டிஃபுல். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே she's always excited, always ready to do something new, do something unexpected. And இப்போ இந்த சாங் சடனாக பார்த்தேன், my God, அடுத்த லெவல் போயாச்சு. She's acting, she's dancing, she's singing. So I am so happy for you.
தெரிந்த முகங்கள். மாதேஷ் சார் வந்தது, அவரை பார்த்தது ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா சாக்லேட் படம் அப்போது நிறைய பேசிகிட்டு இருப்போம் சினிமாவை பற்றி. இன்றைக்கி வந்து அன்னைக்கு விட்டதை இன்னைக்கு ஆரம்பித்து நான் சொன்னேன், மலேசியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒரு படம் பார்த்தேன், ஒரு சைனீஸ் ஃபிலிம், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது அந்த டைரக்டர் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் வந்து எங்களுடைய குடும்பம். எப்போ யாரை மீட் பண்ணாலும் ஒரு புது உற்சாகம், ஒரு புது சந்தோஷம். ஏஞ்சல் இருக்காங்க. ஏஞ்சல் வந்து ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் வந்து கிராஜுவேட், ப்ளஸ் மெட்ராஸ் டாக்கீஸ்லேயும் ஒர்க் பண்ணவங்க. ஷீஸ் ஃபிலிம் பற்றி எல்லாம் தெரியும். ரிங்கு இருக்காங்க, my friend. ஃப்ரெஞ்சில் நானும் அவங்களும் பார்த்தா ஃப்ரெஞ்சில் பேசிக்குவோம். ரெண்டு பேரும் ஃப்ரெஞ்சு படித்தவங்க. அவங்க நல்லா படித்தாங்க, நான் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக படித்தேன்.
கம்மிங் டு this album, இது ஒரு வித்தியாசமான ஒரு கிரியேட்டிவ் ஒரு ஈரா அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னாடி வந்து சினிமா தான் இருந்தது, ட்ராமா தான் இருந்தது. ப்ளேபேக்கில் வந்து ஆர்கெஸ்ட்ரா இருக்கும்போதே வந்து சிங்கர்ஸ் வந்து பாடினதை நாங்கள்லாம் பார்த்த டைம் அது. இப்போ வந்து anything is possible, everything is possible. நிறையவே நிறைய அவென்யூஸ் இருக்குது. அப்படி அவென்யூ இருக்கும்போது தான் நம்ம வந்து நல்லா பாடுறவங்கள, நல்லா மியூசிக் பண்ணுறவங்கள பார்க்க முடியுது. இந்த சாய் அபியங்கர்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவன் வந்து அந்த சின்ன பையன் வந்து நம்ம ஹரிணி அண்ட் திப்புவோட சன்னுன்னு தெரியவே தெரியாது. ஏ நம்ம ஃபேமிலி நம்ம பார்த்து, ஏன்னா ஹரிணி முதல் முதல்ல நம்ம ஸ்டுடியோவில் தான் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நிலா காயுதேன்னு பாட வச்சது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக டேலண்ட் புது புது அவென்யூலேருந்து வரும்போது, ஸோ அந்த சாய் அபியங்கரோட பாட்டு ரெண்டும் நான் ஏதோ ரொம்ப ஹிட் சினிமாவில் இருக்கிற பாட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது ப்ரைவேட் ஆல்பம் தான். இன்றைக்கி அதே மாதிரி இன்னொரு ப்ரைவேட் ஆல்பம். ஸோ அந்த அளவுக்கு இதுவும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அது ஒரு யங் டேலண்ட், இது வந்து ரொம்ப mature and at the same time சினிமாவை பற்றி எல்லாம் தெரிஞ்ச ஒரு டேலண்ட், இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு டேலண்ட்டு. இந்த ஆல்பமோட கொஞ்சம் இது நான் கேட்டேன், அது வெரி பெப்பி, எப்படி மியூசிக் எங்கே போய் சேரணுமோ அந்த மாதிரி மியூசிக்காக இருக்குது. சங்கீதம் இல்லைன்னா வாழ்க்கையில் என்ன மிச்சம் இருக்குது? எனக்கு என்ன ஞாபகம் இருக்குது, இந்த டைரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு ஆர்டிஸ்ட் வந்து கரெக்டாக பதில் சொல்லணும். ஏன்னா அதை வச்சு தான் நம்மளை இந்த கேரக்டர் கரெக்டாக இருப்பாங்க. ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர் வந்து என்கிட்ட கேட்டார், நீங்கள் வாழ்க்கையில் முக்கியமான சம்பவங்களை வந்து எதை வச்சு ஞாபகம் வச்சுக்குவீங்க அப்படின்னு சொன்னார். கேட்டார். நான் சொன்னேன், அந்த சமயத்தில் எந்த பாட்டு ரொம்ப பிரபலமாக இருந்ததோ, அந்த சுச்சுவேஷனுக்கு எந்த பாட்டு சரியாக இருக்குமோ அதை வச்சு தான் நான் அந்த சம்பவத்தையே ஞாபகம் வச்சுக்குவேன். உடனே கரெக்ட் ஆன்சர்னு சொல்லிட்டு போனார் என்கிட்ட. ஸோ அதனால சினிமாவில் லைஃப்லேயே சங்கீதம் இல்லைன்னா, மியூசிக் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும்.
சி, ரெஹானா மேமோட இசை பற்றி பேசுறதுக்கு வந்து சரஸ்வதி கீழே வந்து பாடினா எப்படி இருக்கும், அப்படி தான் இருப்பாங்க. பட் அவங்களோட திறமையில எவ்வளோ அவங்க உச்சக்கட்டமோ இருக்கலாமோ, ஆனால் அதுக்கு மேலே மேம் வந்து ஒரு மதர் தெரசா ஆஃப் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். Because இல்லை மேம், இது உண்மை. ஏன்னா நானே வந்து பர்சனலாக இவங்களை பார்த்து அவங்களோட டேலண்ட் நம்ம எப்படி பார்த்து விழுந்திருக்கோமோ, எப்படி நம்ம ஒரு ஃபேனோ கிரேசி ஃபேன் மேம் அதுவும். பட் அவங்க ஆஸ் அ ஹியூமன் பீனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஈவன் டில் மார்னிங் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சேரிட்டி நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், money, power, position in the hand of good, அது மற்றவங்களுக்கு நல்லதாக பண்ணும். அது ஒரு ஃபஸ்ட்டு அண்ட் பெஸ்ட் உதாரணம் வந்து ரெஹானா மேம் தான். ஏன்னா லைக் எவ்ரி டைம் அவங்க என்னன்னா மோர் தென் ஒரு டேலண்ட், அந்த பிளெஸ்ஸிங் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா காட் பிளெஸ்ஸிங் இருந்தாலும் அதை வச்சுட்டு அவங்களுக்கு அவங்க அந்த பொசிஷன் யூஸ் பண்ணாமல் நான் மற்றவங்களுக்கு நான் எவ்வளோ சேரிட்டி பண்ணலாம். ஏன்னா எங்கள் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் மேமை பார்த்து நான் மயங்கினது வந்து சேரிட்டி.
அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் எவ்ரி நிமிஷம் நான் இப்போ ஓகே, எனக்கு இந்த ஆல்பம் இப்போ ஹிட் ஆகுதா, நான் இதை வச்சு எவ்வளோ பேருக்கு நான் சேரிட்டி பண்ண முடியும், அது வந்து சீக்ரெட்டாக பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு அந்த விஷயமே தெரியாது. அவங்களோட இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒன்று வேணும்னு சொன்னாங்கன்னா talent extreme and as a human being ஒரு லேடியாக அவங்கள பார்க்குறது ரெஹானா மேம் மட்டும் தான். அது அவங்களோட மெக்னானிமிட்டி எனக்கு இவங்களோட இதில் இது நீங்கள் ஒரு இந்த பாடலோட ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கண்ணு மூடி கேளுங்களேன், ஒரு இன்டர்நேஷ்னல் சிங்கர் வந்து அங்கே பண்ணியிருப்பாங்க. அது வந்து இங்கிலீஷில் நீங்கள் இப்படி பாடுவீங்களா? இல்லை, தமிழில் கூட நான் இப்படி வந்து பாடுவேன். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நம்ம பார்த்துருப்போம். யாராலையும் இந்த லெவல்லே வந்து பாட முடியாது. The way ma'am has perform, it's totally international ஆல்பம்னு சொல்லலாம். அவங்க பர்ஃபார்மன்ஸ் என்டையர்லி அந்த சாங்கே வந்து தூக்கி கொடுத்துருக்கு. The way she is perform, everything is from the heart. And இந்த சாங் அகெயின் எடுக்கிறதுக்கு காரணம் நிறைய புது டேலண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு வாய்ப்பாக இருக்கணும். It's not only அந்த வாய்ப்பாக இருக்கணும், ஒரு ஆல்பமும் ஒரு படமும் வந்து பெருசாக வரும்போது இண்டஸ்ட்ரிக்கு நிறைய பெனிஃபிட் வருது. நிறைய இப்போ ஒரு படம் வந்து ஹிட் ஆகுதுன்னா ஒரு பெரிய வரும்போது நிறைய வருமானம் நம்மளோட இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து வருது. ஸோ அதுவும் ஒரு நோக்கம் இருந்திருக்கு. ஸோ டோட்டல் அண்ட் டோட்டல் இதை எடுக்கிறதுக்கு அவங்க இருக்க பொசிஷனுக்கு அவங்க she doesn't have to do anything. But இன்னமும் இது வரைக்குமும் நான் ஓகே ஆஸ் அ ஹியூமன் பீனாக எப்படி உதவி பண்ண முடியும், ஆஸ் அ டேலண்ட்க்கு நான் எப்படி உதவி பண்ண முடியும், இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரி இருக்கட்டும் இல்லை ஆல்பம் இது இருக்கட்டும், ஒரு வேறு இடத்துக்கு போகணுன்னு இருக்கும். மேம் பற்றி பேசினா பேசிகிட்டே போகலாம். சுஹாசினி மேம் பற்றி சொல்லணும். மேம் வானப்பிரஸ்த படம் பார்த்து நாங்கள் விழுந்திருக்கோம். லைக் எப்படி ஒரு ஆக்டிங் இன்ஸ்பிரேஷன் ட்ரை பண்ணோம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். She such an amazing human being. நிறைய இடத்துல மேமை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருந்தது. எப்படி அவங்க நார்மலாக எல்லாருக்கிட்ட ஒரு டேலண்ட், ஒரு ஆக்டிங்கில் she is like what to say, அவங்க லெவலுக்கு எல்லாம் மேட்சே பண்ண முடியாது. Today also one of the example is Vanaprastha பண்ணது. லைக் வெரி ஃபியூ ஆர்டிஸ்ட். நான் அதை 100 வாட்டி கூட பார்த்து அது பார்த்துட்டே இருக்கலாம். ப்ளஸ் எங்கள் டைரக்டர் மணி வி நாயர் சார் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. சார் டீமாக அவங்க பண்ணியிருந்தாங்க. Emil Mohammed such a amazing young talent, அமேசிங்காக music வந்து பண்ணியிருந்தாங்க. மைக்கேல் சார் சொல்லணும், எங்கள் இதில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன் ஜான் சார். ஏன்னா அவங்க துபாயிலேயே இருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் ஷூட் ஒன்று பண்ணிட்டு இருந்தோம், அது ஒரு இன்டர்நேஷ்னல் வைப் கொடுக்கறதுக்காக. அங்கேருந்து இன்னைக்கு விழா இந்த ஆடியோ ரிலீஸ் வரைக்கும் நிறைய அவங்களோட ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ.